போர் அடிக்குதா ஆர் யூ போர்ட் சாப்பிட்டீங்களா ஹாவ் யூ ஈட்டன் என்ன செய்கிறீங்க வாட் ஆர் யூ டூயிங் டிவி பார்க்குறீங்களா ஆர் யூ வாட்சிங் டிவி என்ன விசேஷம் வாட் ஸ்பெஷல் என் சொல்லுக்கு கீழ்படி ஒபே மை வேர்ட்ஸ் ஒபே மை வேர்ட்ஸ் வேகமாக ஓடு ரன் ஃபாஸ்ட் ரன் ஃபாஸ்ட் ரிமோட்டை கொடு கிவ் மீ த ரிமோட் கிவ் மீ த ரிமோட் கடிக்காதே ஜோன் பைட் ஜோன் பைட் அடுப்பை அணைத்துவிடு டேர்ன் ஆஃப் தி ஸ்டவ் டேர்ன் ஆஃப் தி ஸ்டவ் ஒன்றாக விளையாடுவோம் லெட்ஸ் பிளே டு கேதோ லெட்ஸ் பிளே டு கேதோ வீட்டுக்குள்ளே ஓடாத டோன் ரன் இன் த ஹவுஸ் ஜோன் ரன் இன் த ஹவுஸ் நான் ஒன்றும் சொல்லவில்லை ஐ செட் நத்திங் ஐ செட் நத்திங் என்ன நடந்தது வாட் happened? வாட் ஹேப்பண்ட் நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்துவீர்களா கேன் யூ ரிமைண்ட் மீ கேன் யூ ரிமைண்ட் மீ தலையை சொரியாதே டோன்ஸ் கிராச்சு ஹெட் டோன் your ஹெட் நகத்தை கடிக்காதே Don't bite டோன் nails. பாட்டிலில் தண்ணீர் நிரப்பு water வாட்டர் பாட்டில் your வாட்டர் பாட்டில் தண்ணீரை கொட்டாதே Don't spill water, don't spill water. Sive comb your hair, comb your hair, brush your hair, brush your hair. number, can I believe you, can I believe you? Maga cross the road carefully, cross the road carefully. Business eppadi how is the business going, how is the business going? என்னை கிண்டல் பண்ணாத மீ டீஸ்மி டீஸ் டீஸ்மி என்ன நடந்தாலும் அமைதியாக இரு வாட் எவர் ஹேப்பன்ஸ் காம் வாட் எவர் ஹேப்பன்ஸ் தேங்க் யூ லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சீ டுமாரோ எனக்கு வயிறு வலிக்குது மை ஸ்டமக் ஹர்ட்ஸ் மை ஸ்டமக் ஹர்ட்ஸ் சிறிது நேரம் எடு ரெஸ்ட் ஃபார் அ வாயில் டேக் ரெஸ்ட் ஃபார் சம் டைம் உனக்கு பிடித்த நிறம் என்ன வாட்ஸ் யுவர் ஃபேவரட் கலா வாட்ஸ் யுவர் ஃபேவரட் கலர் காலை சாப்பாடு சாப்பிட்டாயா ஹேட் பிரேக்ஃபஸ்ட் ஹேட் பிரேக்ஃபஸ்ட் எப்படி போகின்றாய் ஹவ் ஆர் யூ கோயிங்